வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி ஆதித்தமிழர் கட்சி சார்பில் தமிழக பாஜக தலைமை அலுவலகம் முற்றுகை போராட்டம். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள். இஸ்லாமியர்களை தொடர்ந்து வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசு அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாகவே நடத்தி வருவதாக ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் கு. ஜக்கையன் பேட்டி. ஒன்றிய அரசால் கொண்டுவரப்பட்டுள்ள வக்ஃபு திருத்த சட்ட மசோதா திரும்பப் பெற வலியுறுத்தி ஆதித்தமிழர் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் தலைவர் கு. ஜக்கையன் தலைமையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அலுவலகம் முற்றுகை போராட்டம் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகில் நடைபெற்றது. இதில் 50-க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் மோடியின் உருவப்படத்தை தீயிட்டு கொளுத்தினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் கு. ஜக்கையன், ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான பிரச்சினை இது. தொடர்ந்து இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஒன்றிய அரசு நடத்தி வருவதாகவும், நீதித்துறையை விலைக்கு வாங்கி பாபர் மசூதி வழக்கில் வெற்றி பெற்றவர்கள்தான் பாஜகவினர் என கூறிய அவர், இஸ்லாமியர்களை தொடர்ந்து குறிவைத்து ஒரு வெறுப்பு அரசியலை பாஜக முன்னெடுத்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் பேசிய அவர், பாஜக என்றால் கலவரத்தை மையப்படுத்தி செயல்படும் கட்சி என்றும், வட இந்தியாவில் உள்ள ஒரு சில மக்களின் உணர்வுகளை தங்களுக்கு ஆதரவாக பயன்படுத்திக் கொண்டு மோடி அரசு தொடர்ந்து இஸ்லாமிய மக்களை வஞ்சித்து வருவதாகவும், இன்று இஸ்லாமியர்கள் நாளை கிறிஸ்தவர்கள் என வேண்டப்படாத நபர்களை வேண்டப்படாத மாநிலங்களையும் குறிவைத்து தாக்கக்கூடிய கட்சியாக இருப்பதாகவும், அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது என்று காட்டமாக கூறினார்.
வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி ஆதித்தமிழர் கட்சி இன்றைய தினம் பிஜேபி மாநில அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். காவல்துறை பிஜேபி அலுவலகத்திற்கு பக்கத்தில் எங்களுக்கு கூடுவதற்கு கூட அனுமதிக்கவில்லை. சைதாப்பேட்டையில் இங்கே எங்களை ஒன்று திரட்டி இங்கே எங்களை கைது செய்யக்கூடிய இந்த போக்கு என்பது ஒரு சரியான போக்கு அல்ல. ஜனநாயகத்திலே முற்றுகை போராட்டம் என்பது ஒரு ஜனநாயகத்திற்கான ஒரு வழிமுறை. இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை அல்ல இது. வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கான பிரச்சனை என்று நாம் நினைத்தால் அது தவறு. ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான பிரச்சனை. ஏன் என்று சொன்னால், இது இஸ்லாமிய மக்கள் அவர்கள் நன்கொடையாக தானமாக கொடுத்த அசையும் சொத்துக்களை, அசையாத சொத்துக்களை, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட நினைக்கின்ற இந்த அமித்ஷா வகையரா என்பது இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை களவாட நினைக்கிறது. அவர்களுடைய தானத்தை, அவர்களுடைய தொண்டை ஆண்டாண்டு காலமாக பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே இருக்கின்ற ஒரு நடைமுறையை அந்த சட்டத்தை திருத்துவதன் மூலமாக மோடி அரசுக்கு என்ன தேவை இருக்கிறது என்று தெரியவில்லை. தொடர்ந்து இஸ்லாமிய மக்களை ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக தொடர்ந்து நடத்துகின்ற போக்கை நாம் பார்க்கிறோம். பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து பாபர் மசூதியை திட்டமிட்டு சட்டப்பூர்வமாக அதை நாங்கள் செய்வோம் என்று சொன்னார்கள். அதே போலவே நீதித்துறையை விலைக்கு வாங்கி பாபர் மசூதி வழக்கில அதை முற்றிலுமாக இடித்து தகர்த்து விட்டு இன்றைக்கு ராமர் கோயிலை எழுப்பியிருக்கிறார்கள். அதே போல இஸ்லாமிற்கு எதிராக குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இஸ்லாமியர்களை தொடர்ந்து குறிவைத்து ஒரு வெறுப்பு அரசியலை பிஜேபி தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. பிஜேபி என்று சொன்னாலே அது ஒரு கலவரத்தை மையப்படுத்திய கட்சியாக மாறிவிட்டது. எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். வட இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில மாநில மக்களுடைய உணர்வுகளை தனக்கு எதிராக பயன்படுத்திக் கொண்டு, தனக்கு ஆதரவாக பயன்படுத்திக் கொண்டு இன்றைக்கு மோடி அரசு தொடர்ந்து இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்கிறது. இன்றைக்கு இஸ்லாமிய மக்கள், நாளை கிறிஸ்தவ மக்கள், அடுத்த நாள் இதர சிறுபான்மை மக்கள், இப்படி ஒவ்வொருவராக தனக்கு வேண்டப்படாத நபர்களை எல்லாம் குறிவைத்து தாக்குகின்ற நபர்கள் மட்டுமல்ல, வேண்டப்படாத மாநிலங்களை கூட குறிவைத்து தாக்குகின்ற இந்த மோடி அரசினுடைய இந்த அநீதியான போக்கை ஆதித்தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இன்றைக்கு நடத்துகின்ற இந்த போராட்டம் சமீபத்திலே நீதிபதிகள் இடைக்கால தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த இடைக்கால தீர்ப்பு என்பது ஒரு இடைக்காலம்தான். நாளை அந்த நீதிபதிகளை கூட மாற்றுவார்கள், அல்லது தங்களுக்கு வேண்டிய நீதிபதிகளை கொண்டு வந்து அமர வைத்து அவர்களுக்கு வேண்டிய தீர்ப்பை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். இதுதான் நடக்கும். ஆகவே இந்த போக்கை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஜனநாயக நாட்டிலே ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான உரிமைகள் இருக்கும் பொழுது இஸ்லாமிய மக்களின் உரிமைகளை மட்டும் நீங்கள் பறிக்க நினைப்பது ஜனநாயக விரோதம், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஆகவேதான் இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு முற்போக்கு ஜனநாயக சக்திகள் ஒன்று திரண்டு இன்றைக்கு இந்த கடுமையான சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த சட்டத்தை எதிர்ப்பதன் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அத்துணை தரப்பட்ட மக்களும், அவர்கள் நீதிபதிகளே சொல்கிறார்கள், நாங்கள் இந்துக்கள் தான், ஆனால் இந்துக்களாக இந்த இடத்தில் இல்லை, நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இன்றைக்கு இந்த பிரச்சனையை எல்லோருமே எதிர்க்கிறார்கள்.
ஏன் தொடர்ந்து இஸ்லாமிய மக்களை குறிவைத்து தாக்குகிறார்கள் என்பதை தமிழ்நாடு மக்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு எந்த சூழ்நிலையிலும் ஒருவேளை இந்த சட்டம் கொண்டு வந்தால் கூட, அவர்களுக்கு பெரும்பான்மை பலத்தை வைத்து கொண்டு வந்தால் கூட, தமிழ்நாடு அரசு இந்த சட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தக் கூடாது என்பதும் மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் முன்வைத்து இந்த முற்றுகை போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். போராட்டம் இது போராட்டம். முற்றுகை.